ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளில் ஒரு குறிப்பிட்ட சத்தியத்தை உங்களோடு தியானிக்க விரும்புகிறேன். எண்ணாகமத்தின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் வசனம் 22 இவ்வாறாக சொல்லுகிறது. தேவன் அவர்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார், காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் அவர்களுக்கு உண்டு என்று சொல்லப்படுகிறது. 23 வாசிக்கிறேன். யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. தேவன் என்னென்ன செய்தார் என்று கொஞ்ச காலத்துக்குள்ளே யாக்கோபையும் இஸ்ரவேலை குறித்தும் சொல்லப்படும் என்று சொல்லப்படும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மறுபடியும் உங்கள் வாழ்த்துக்கள் சொல்லி ஒரு குறிப்பிட்ட சத்தியத்தை உங்களோட தியானிக்க விரும்புகிறேன். என்ன சத்தியம் அது? இஸ்ரவேலராகிய தேவ ஜனம், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனம், வல்லமையுள்ள ஜனம் என்பதை நீங்கள் நானும் அறிந்து கொள்ள வேண்டும். நீங்களும் நானும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ரத்தத்தினாலே கழுவப்பட்டு மீட்கப்பட்டவர்கள். உங்களுக்குள்ள இருக்கிற தேவன் வல்லமையுள்ள தேவன். உங்களுக்குள்ள இருக்கிற பலன் காண்டாமிருகத்துக்கு ஒத்த இருக்கிற பலன். ஏன் இதை நான் சொல்லுகிறேன்? ஏனென்றால் நீங்கள் நானும் ஒரு குறிப்பிட்ட ஒரு தேசத்துல வாழ்கிறோம் அல்லவா? ஒரு கர்த்தரை அறியாத தேசத்துல வாழ்கிறோம். கர்த்தரை அறியாத ஜனங்கள் நடுவில் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறோம். அவர்களுடைய கிரியைகள், அவருடைய வழிபாடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள். அவர்களுடைய செய்கைகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள். அவர்கள் நித்தமும் விக்கிர ஆராதனைக்காரர்களா இருக்கிறார்கள். தங்கள் செய்கிறதெல்லாம் வாய்க்கும் என்று நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய கிரியைகள் பரிசுத்தவான்களோட யுத்தம் பண்ணுவதே நோக்கமா இருக்கிறது. அவர்கள் பொறாமையுள்ள ஜனங்கள், அவர்கள் கர்த்தரை அறியாத ஜனங்கள். அவர்களுடைய கிரியைகள் வித்தியாசமானது. ஒருவர் நல்லா இல்லை, ஒருவரை பிடிக்கவில்லை என்றால், அல்லது அவர்களுக்கு விரோதமாக அல்லது அவர்களுக்கு போட்டியாக ஒரு ஆள் வரும் என்றால் அவர்களை மந்திர தந்திரத்தினாலே அழிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற கொடூரமான ஜனங்கள் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஜனமாய் ஒரு காலத்தில் இருந்தோம் உண்மைதான். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இரத்தம் நம்மளை கழுவி பரிசுத்தவான்களாக்கி நீதிமான்களாக்கி அவருடைய ஆவியை பெற்று அபிஷேகத்தை பெற்று ஆவிக்குரிய பிள்ளைகளாய் மாறி இன்னைக்கு ஆண்டவரை சேவித்துக் கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த நாம் அப்படிப்பட்ட ஜனங்கள் மத்தியில் வாசம் பண்ணி கொண்டிருக்கிற நாம் அவருடைய கிரியைகளை சற்று கவனித்து பார்க்க வேண்டும். அந்த ஜனங்கள் எப்படிப்பட்ட ஜனங்கள்? கர்த்தரை அறியாத ஜனங்கள் எப்படிப்பட்ட ஜனங்கள்? அவர்கள் எப்பொழுதும் மந்திரம் தந்திரத்தினாலே ஜனங்களை அடிக்கிறவர்கள். ஆக விசுவாசிகளாய் நீங்கள் நானும், தேவ பிள்ளைகளாகி நீங்கள் நானும் அந்த மந்திர தந்திரத்துல மாட்டிக்கொள்ளக் கூடாது என்பதற்காக தான் தேவன் அப்போஸ்தலர் 1:8 சொல்கிறவர், பரிசுத்த ஆவியிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து you will receive பவர்னு சொல்லி இங்கிலீஷ்ல போட்டிருக்கு. வல்லமை பெற்றுக் கொள்ளும்படியாக ஆவியானவரை தேவன் அனுப்புகிறார். தேவ பிள்ளைகள், தேவனுடைய ஆவியானவரை பெற்றுக் கொண்டிருக்க தேவ பிள்ளைகள் வல்லமையுள்ள ஜனம்.
அவர்கள் வல்லமையுள்ள ஜனம். அவர்கள் விரோதமா எந்த ஒரு ஆயுதம் பலிக்காது. அவர்கள் விரோதமான என்ன விதமான மந்திர தந்திரங்கள், செய்வினைகள், வல்லமைகள், ஏவல்கள், பில்லி சூனிய வல்லமைகள் ஏவப்பட்டாலும் அவர்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவர், பட்சிக்கிற ஆவியானவர், நெருப்பா இருக்கிறவர், அவை எல்லாத்தையும் சுட்டெரித்து போட்டுவார். அல்லேலூயா. ஆகிலும் நீங்கள் நாமும் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். பயங்கரமான ஜனங்கள், வசியம் பண்ணுகிற ஜனங்கள், நம்முடைய கண்களை கட்டிப்படுகிற ஜனங்கள். இங்க வேதத்துல வாசிக்கிற இந்த என்ன புத்தகத்துல இங்க இந்த சம்பவத்தை படிக்கும் பொழுது இதை சொல்றது ஒரு அவிசுவாசி தீர்க்கதரிசி, ஒரு கள்ள தீர்க்கதரிசி சொல்றான். என்ன சொல்றான்? இந்த ஜனம் காண்டாமிருகத்துக்கு ஒத்த ஜனம், இந்த ஜனம் தேவன் அவர்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். அவர்களுக்கு காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் எகிப்தை விட்டாலே, எகிப்தாகிய பாவ வாழ்க்கை, அடிமைத்தனத்தை, விக்கிரக வழிபாடு, எல்லா விதமான அடிமைத்தனத்தில் விட்டாலே தேவன் உங்களை பலமுள்ளவர்களாக கர்த்தர் மாற்றுவார். என்னைக்கு பாவத்தை விட்டு கர்த்தர் பக்கம் திருமணமோ அன்றைக்கு நீங்கள் நானும் வல்லமையுள்ள ஜனங்கள். அல்லேலூயா. உங்களுக்குள்ள ஒரு காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் உண்டு, வல்லமையுள்ள ஜனம். கர்த்தர் சாதாரண விசுவாசிகள் நீங்க சொல்லலாம், சாதாரண ஜனம் என்று சொல்லலாம். ஆனா தேவனுடைய ஜனங்கள் சாதாரணவர்கள் அல்ல, அவர்கள் அசாதாரணமுள்ள ஒரு ஜனங்கள், வல்லமை நிறைந்த ஜனங்கள். ஆகவே உங்களுக்கு விரோதமான எப்படிப்பட்ட ஜனங்கள் என்ன விதமான செஞ்சாலும் அது உங்களுக்கு பலிக்காது. ஆகிலும் நீங்கள் ரொம்ப கவனமா இருக்க வேண்டும். இன்னைக்கு அநேக விசுவாசிகள் தங்களுக்கு என்ன வல்லமை கர்த்தர் கொடுத்திருக்கிறார், எப்படிப்பட்ட அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார், என்ன காரியத்தை கர்த்தர் தமக்கு செய்கிறார் என்பதை அறியாமலே பேரளவு கிறிஸ்தவர்களாக இருந்து என்னத்தையோ சபைக்கு போனா சரி, என்னத்தையோ காணிக்கையை கொடுத்தாலும் சரி, என்னத்தையோ வாழ்ந்தாலும் சரி, தரிசனம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறபடியால் சாத்தான் விரோதமா எழும்பி அவருக்கு விரோதமா சண்டைக்கு வருகிறான். சாத்தான் சோதிக்க வருகிறான், சாத்தான் யுத்தம் பண்ண வர்றான் பரிசுத்தவான்களோட. அப்படி பண்ணும் பொழுது நேரடியா வராம தன்னுடைய மக்களை ஏவி விட்டு வர்றான். இங்க வாசிக்கிறோம், இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் எகிப்திலிருந்து புறப்பட பண்ணி அவர்கள் நல்ல தேசமாகிய கானான் தேசத்தை கொடுக்க முடியாது, வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்க முடியாது அழைத்து கொண்டு வருகிறார். வருகிற வழியிலே பாலாக் என்ற ஒரு மோவாப் ராஜா இந்த ஜனத்தை குறித்து பயப்படுறான். என்னைக்குமே உங்களுக்கு விரோதமா ஒருத்தன் செய்வன வல்லமை ஏவல் வைக்கிறான் என்றால் ஒண்ணு ரெண்டு காரியம். ஒண்ணு பொறாமையினால் வைக்கிறான், ரெண்டாவது உங்களை குறித்து பயப்படுறான், உங்களுக்கு இருக்கிற வல்லமையை கண்டு பயப்படுறான். ஆகவேதான் அவன் எப்படினாலும் இந்த ஜனத்தை அழிக்கணும்னு சொல்லி என்ன வேணுமோ பண்றான். அதே போலதான் மோவாப் ராஜா என்ன செய்யறான், இந்த இஸ்ரவேல் ஜனங்களை அழிக்கணும், அவங்க முதல்ல சபிச்சிடறான், அவங்க ஆவிக்குரிய எல்லையை கட்டுப்பாடு பண்ணிடுறான். அப்பொழுது நம்ம மாம்சத்துல எதிர்த்து யுத்தம் பண்ண போகலான்னு சொல்லி பிளான் பண்றான். ஒரு திட்டமிட்ட ஒரு சதி பண்ணுகிறான். அந்த ஜனத்தை முதல்ல சபிக்கணும். அந்த ஜனத்துக்கு மேல ஆசீர்வாதம் இருக்கிறதுனாலதான் எந்த ஒரு தீமையும் அண்ட மாட்டேங்குது, எந்த ஒரு கெட்ட காரியம் நடக்க மாட்டேங்குது. இதை கேட்டுக்கொண்ட தேவ ஜனமே, இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தை விட்டபடியால், கர்த்தர் அவர்களை பரிசுத்தமாக்கி கொண்டிருக்கிறபடியால் அவர்கள் விரோதமாக எந்த ஒரு சக்தி எழும்பவே முடியாது.
என்னதான் கங்கணம் கட்டி அவனுக்கு அவன் பாவம் செஞ்சால் ஒழிய அவனை அடிக்கவே முடியாது. விசுவாசியை தேவ பிள்ளை உன்னை ஒருத்தவன் உன்னை எதிர்த்து நிற்க முடியாது, ஒரு பிசாசு உன்னை எதிர்த்து நிற்க முடியாது. காரணம் என்ன? உனக்குள் இருக்கிற தேவ வல்லமை, உங்களுக்குள்ள இருக்கிற அந்த காண்டாமிருகத்தை ஒத்த பலன் இருக்கிறபடியால் ஒருவனும் உங்கள்கிட்ட வேலை பார்க்க முடியாது. ஒரு எல்லாம் வேலைக்கு வருவான், விசேஷமா செய்ய வருவான், என்னென்னமோ மந்திர தந்திரத்தை அடிச்சிருவான்னு வருவான். ஆனா உனக்குள்ள இருக்கிற தேவன் அக்கினியானவர். அல்லேலூயா. உங்களுக்குள்ள இருக்கிற தேவன் அக்கினியானவர், ஆவியானவர். ஸோ நீங்களும் ஆவியினாலே நிரப்பப்படும் பொழுது அக்கினி முதலாக மாறுவீர்கள். இங்க பாலாக்கு என்ன பண்றான் மோவாப் ராஜா, இந்த ஜனத்தை அழிக்கணும்னு சொல்லி பிலேயாம் என்ற ஒரு கள்ளத்தீர்க்கதரிசிகிட்ட காசு கொடுக்குறான். நீ ஒரு ஜனத்தை சபிக்க வேண்டும், அந்த ஜனம் எனக்கு விரோதமா வருது, அவர்கள் என்னை மேய்ந்து போட்டுருவார்கள், நான் பயப்படுறேன், அவர்களை ஆவிக்கு நீ சபிச்சிரு, ஆவிக்குரிய எல்லையில அவங்கள பேரலைஸ் பண்ணிரு, இருட்டாக்கிரு, கண்ணை குருடாக்கிரு, திட்டங்கள் யோசிக்க வேண்டாம். சாத்தான் இன்னைக்கு ஒரு குடும்பத்திலேயோ ஒரு பிசினஸ் சென்டர்லயோ ஒரு ஊழியத்திலேயோ இறங்கும்போது என்ன செய்வான்? குருடன் அந்தகாரத்தை தடவுகிறது போல தடவை பண்ணுகிறான். அந்தகாரம் இறங்கிறான், அந்தகாரத்தை அனுப்புகிறான் சாத்தான். பிசாசின் வல்லமைகள், சத்துருடைய வல்லமைகள், மந்திரங்கள், மாயங்கள் என்ன செய்கிறது? உன் மதி உன்னுடைய யோசனையில வேலை செய்கிறது. உன்னை யோசிக்காதபடி இந்த ப்ரொடியூஸ் பண்ணுகிற ஆலோசனைகள், திட்டங்கள், முயற்சிகள் எல்லாமே செயல்படாதபடி அந்தகாரப்படுத்தி வைத்துகிறது பிசாசின் வல்லமைகள். செய்வினை ஏவல்கள், பில்லிசூனிய வல்லமைகள் மதிமயக்க பண்ணுகிறது, புத்தியில கிரியை செய்கிறது. அவர்களை பேரலைஸ் பண்ணணும், அவர்களை சபிச்சிரு, அப்பொழுது நான் யுத்தம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு திட்டம் போடுறான் பாலாக். பிலேயாம கூப்பிடுறான். அந்த பிலேயாம் தீர்க்கதரிசி கிளம்பும் போதே கர்த்தர் ஒரு உருவின பட்டயத்தோட எழும்பி வர்றார். அவனுக்கு ஒரு பட்டயத்தை ஆயத்தப்படுத்தினார், அவனை கொன்று போடணும். ஏன்? தம்முடைய ஜனத்தை சபிக்க. தேவ பிள்ளையை, உனக்கு விரோதமா எத்தனை ஆயுதங்கள் உனக்கு மறைவா கண்ணிகள் வைத்தாலும் உருவாக்கப்பட்டாலும் எந்த ஆயுதம் வாய்க்காதுன்னு ஆண்டவர் இந்த காலையில் இந்த மாலை வேளை சொல்லுகிறார். அல்லேலூயா. அவன் ஆனா ஆண்டவர் இந்த ஜனங்களை அறிவிக்கும் முன்னாடி தேவன் அறிகிறார். முதல்ல அட்வான்ஸா இறங்கிடுறான். ஆகவே இன்னைக்கு அநேக விசுவாசிகள் ஏன் பாதிக்கப்படுறாங்க? விசுவாசிகள், நான் பேசுற விசுவாசிகள் மந்திர தந்திரத்துல பாதிக்கப்பட்டு, ஐயோ எனக்கு கடன் பிரச்சனை ஆயிடுச்சு, ஐயோ எனக்கு வியாபாரம் நின்றுச்சு, ஐயோ எனக்கு விரோதமா அவன் பண்ண வச்ச மந்திரம் தந்திரங்கள் என் குடும்பத்தை பாதிப்புக்குள்ளாக்குறது, எனக்கு தாய் தகப்பனுக்கு விரோதமா பண்ணின காரியங்கள் பலிக்கிச்சு, அது எனக்கு ஒரு போராட்டத்தை உண்டாக்குதே என்று சொல்லி ஏன் பாதிக்கப்படுறார்கள்? ஒண்ணு, நீங்க கர்த்தரோட முதல்ல எகிப்தை விட்டீங்களான்னு பார்க்கணும். ஆமென். வெறும் பாரம்பரிய கிறிஸ்தவர்களா இருந்தாலும் நீங்கள் ரட்சிக்கப்பட்ட விசுவாசியா இருந்தாதான் தேவன் உங்களை பாதுகாக்க முடியும். ஆமென். தேவன் யாரை பாதுகாக்கிறார் என்றால் எகிப்தை விட்டவர்கள். அவர்கள் எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார் என்று சொல்லி வேதத்தில் வருது. எகிப்தை விட்டவர், இருதயத்திலிருந்து விடுதலையாகி எகிப்துக்கு திரும்பாமல் மீண்டும் ஆண்டவர்கிட்ட வந்தவர்கள்.
சில பேர் பின்மாற்றம் போனவங்கள பாம்பு கடிச்சிச்சு, அது வேற. ஆனா இந்த ஜனம் கிட்டத்தட்ட மோவாபு எல்லைக்கு தாண்டினோடனே கிட்டத்தட்ட கானானை சுதந்திரிக்க எல்லைக்கு வந்துட்டாங்க. உத்தமமா பின்பற்றி வர்றாங்க, ஆண்டவரை பின்பற்றி வருகிறாங்க. அப்படிப்பட்ட ஜனம், ஆண்டவரால் நடத்தப்படுகிற ஜனம், கர்த்தருடைய ஆலோசனைப்படி நடக்கிற ஜனம், கர்த்தருடைய டைரக்ஷன்ல நடக்கிற ஜனம். இதை கேட்டு ஒரு தேவ ஜனமே, கர்த்தரை உண்மையாய் பின்பற்றி போவோம் என்றால் எந்த பாவத்துக்கும் சாபத்துக்கும் உள்ளாகாமல் கர்த்தரை மாத்திரம், அந்த மேய்ப்பன் ஆடுகள் பின்னாடி போவது போல, ஆடுகள் மேய்ப்பன் பின்னாடி போவது போல, மேய்ப்பனை பார்த்து போவது போல போய்கொண்டே இருப்பீர்கள் என்றால் நான் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ண இறங்குவார். ஒரு பட்டயத்தை தூக்கி நிப்பாட்டுறாரு, அவனை வெட்டி போட்டுருவோன்னு சொல்லி வர்றாரு. அப்பொழுது அவன் மிரள்றான், யார் இவர் வந்திருக்கிறாரு? ஓ, இஸ்ரவேலின் தேவன் வந்திருக்கிறார். அவனுக்கு அவர் ஒரு மீடியேட்டரா இருக்கிறான். யார் யார் என்னென்ன கொலசாமி கும்பிடுறாங்களோ அவங்கள அந்தந்த சாமிகளுக்கு ஏத்தாப்புல பேசுவான். அப்படி அசோசியேட் பண்றது, மீடியேட் பண்றது, மீடியேட்டர். ஆகவே தேவன்கிட்ட பேசிடுவான்னு சொல்லிட்டு 7 பலிபீடத்தை கட்டி 7 காளைகளை கொண்டு வந்து தேவன்கிட்ட ஸ்டாப் பண்ணுவோம், தேவனை ஸ்டாப் பண்ணுவோம், அல்ல தேவனுடைய ஜனத்தை சபிக்கிறதுக்கு ஆயத்தமா வழி கிடைக்குமான்னு பார்க்கலான்ட்டு வரான். ஆனா தேவன் நல்லவர். தேவன் தம்முடைய ஜனங்களை யார்கிட்ட கையில விட்டு கொடுக்க மாட்டார், தம்முடைய பிள்ளை யார் கையில கொடுக்க மாட்டார். ஆகவே பிலேயாமுக்கு செவி கொடுக்க சித்தம் இல்லாது இருந்தார் என்று சொல்லப்படுகிறது. பிலேயாமுக்கு செவி கொடுக்கவில்லை தேவன். நீ என் ஜனத்தை சபிக்க கூடாது, நான் சொல்றது நீ செய்யும் சொல்லி சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றும்படியாக வைத்தார். அல்லேலூயா. இந்த கேள்வி தேவ ஜனமே, எப்பேற்பட்ட நெட்வொர்க், பிலேயாம் நெட்வொர்க்ல மறைவு அவன் எங்கேயோ ஒரு இடத்துல செய்யறான். இந்த ஜனத்துக்கு விரோதமாக எந்த அந்தகாரத்துல பண்ணாலும் சரி, நம்ம தேவன் பறந்து காய்ச்ச பட்சிகளைப் போல எருசலேமின் ஆதரவா இருக்கிற தேவன் பழைய ஏற்பாட்டிலே தேவ ஜெயத்தை கொடுப்பார் என்றால், புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளை நீங்கள் நானும், ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கிற நீங்கள் நானும், உங்களுக்கு இருக்கிற ஆவியான மந்திர தந்திர புஸ்தகங்களை எரிக்கக்கூடிய வல்லமையை கர்த்தர் உங்களுக்கு வச்சிருக்கிறார். அல்லேலூயா. நீங்க ஒரு வங்க வர்ற பிரச்சனை வர்ற ஆயுதத்தை முறிக்கவும், அப்படியே அந்த ஆயுதம் வருகிற இடத்த ஒரு அந்த தொழிற்சாலைகளே, அந்த எல்லா வித மந்திர மாய கிரியைகள் செய்கிற அந்த ஒர்க் ஷாப்பையே, டோட்டல் நெட்வொர்க்கையே எரிக்கத்தக்கதான அபிஷேகத்தை ஆவியானவர் உங்களுக்கு வைத்திருக்கிறார். பயப்படாதிருங்க. ஒரு கூட்டத்தை அழிச்சிருங்க. ஒரு கூட்டமான ஜனங்கள் ரட்சிக்கப்படும்படியாக, ஒரு கூட்டமான மந்திரவாதி கூட்டங்களே அழிச்சு போடும்படியாக ஆவியான உங்களுக்கு அக்கினியா இருக்கு. ஹல்லேலூயா. விசுவாசிகளுக்கு மந்திர தந்திரம் பலிக்காது. பலிக்குது என்றால் மனம் திரும்பி செக் பண்ணுங்க. நம்முடைய உங்களுக்கு இருக்க வல்லமையை பாருங்கள், அதை குறித்த வெளிச்ச சத்தியத்தை கேளுங்கள், அபிஷேகத்தை குறித்த சத்தியத்தை கேளுங்கள், வல்லமையை குறித்த சத்தியத்தை கேளுங்கள், அதற்கான வசனத்தை பாருங்கள். ஆவியான உங்களுக்குள்ள இருக்கிறதை உணர்ந்து கொள்ளுங்கள். எடுக்க ஆரம்பிங்கள் ஆயுதத்தை, விசுவாசமாய பட்டயத்தை, விசுவாசமாய கேடகத்தை, வார்த்தையாகிய பட்டயத்தை எடுத்து பேச ஆரம்பியுங்கள்.
ஷிகரமா ரகதரபா ரபல கதரபா ஷகரபா. பேச ஆரம்பி ஜனமே, அறிந்து கொள் நீ யாரு, நீ எப்படிப்பட்ட ஜனம் என்று அறிந்து, எப்படிப்பட்ட உலகத்துல வாழ்ந்து கொண்டு என்பதை பார். பயங்கரமான ஜனங்கள். உன் தொழில் மடங்கி இருக்குதா? காரணம் என்ன? ரொம்ப ஒரு நாள் நல்லா போயிட்டு இருந்துச்சே. பொல்லாத ஜனங்கள், கானானியர், ஏத்தியர், எபூசியர் என்று பொல்லாத ஜனங்கள் மத்தியில் நீ வாசம் பண்ணி கொண்டு, கர்த்தர் அருவருக்கிற ஜனத்தின் மத்தியில் வாசம் பண்ணி கொண்டு. இந்த பிலேயாமை சந்தித்த பிரபுக்கள், மோவாபின் பிரபுக்கள், கர்த்தர் அருவருக்கிற ஜனம். அவர் பரிசுத்தமான ஜனம் அல்ல, கர்த்தர் வெறுக்கிற ஜனம். மோவாபியன் அம்மோனியரையும் தேசத்துல விட்டு அருவருக்கிற ஜனம். மோவாப் அம்மோன் புத்திரர் அருவருக்கத்தக்க ஜனங்கள். அப்படிப்பட்ட ஜனங்கள் எழும்புனார்கள் தேவ ஜனத்துக்கு விரோதமாக. நீ பரிசுத்த ஜனம். அல்லேலூயா. நீ கர்த்தரால் உருவாக்கப்பட்ட ஜனம். உன்னை கர்த்தர் அழைத்திருக்கார், பரிசுத்தப்படுத்திருக்கார், தன்னுடைய வஸ்திரத்தை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. தேவ வஸ்திரம் உனக்கு கொடுக்கப்பட்டுகிறது. நீ ஒரு காலத்துல உன் சொந்த வஸ்திரத்துல இருந்த, மாம்சீக வஸ்திரமாகிய பாவ வஸ்திரத்துல இருந்த, அழுக்கான வஸ்திரத்துல இருந்த, உளையான சேற்றில் இருந்த, மந்திர தந்திரங்களால் மாட்டிக்கொண்டிருந்த அந்த வஸ்திரத்தை தேவன் சிலுவையில் எடுத்துட்டார். தம்முடைய குமாரனுடைய வஸ்திரத்தை உனக்கு கொடுத்துட்டார். இன்னைக்கு குமாரனாகிய இயேசு கிறிஸ்து வஸ்திரத்தை அணிந்து பரிசுத்த ஜனமாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகவே உன்னை தொட முடியாது. உன்னை தொடுகிறவங்க அவருடைய கண்மணியை தொடுகிறான். கர்த்தர் இறங்கி வருவார். ஆகவே இந்த நாளில் விசுவாசிகள், தேவ பிள்ளைகள் ரொம்ப அலர்ட்டா இருக்கணும். சபை, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஊழியக்காரர் குறித்து சொல்றார், அவர் சபைக்கு விரோதமா மந்திரவாதி எழுப்பினார்களாம், அடிக்கடி பாதிப்பு உள்ளாக்குறார்களாம். ஆனாலும் சபை விசுவாசி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி அவர்களை காப்பாற்ற, அவருக்கு அடிக்கடி பலவீனப்பட்டு போகிறார். இது கேட்டு தேவ ஜனமே, நாம் தான் அவர்களை துரத்த வேண்டும். அவர்களை துரத்தலைன்னா அவர்கள் உனக்கு கண்ணியா இருப்பார்கள் சொல்லி இந்த கானானியரை குறித்து தேவன் சொல்லுவார். அந்த ஜனத்தை துரத்தி விடு. துரத்தி விடுன்னா என்ன அர்த்தம்? சண்டைக்கு மாம்சத்தின்படி சண்டைக்கு போறதா? இல்ல, ஆவியில ஜெபிக்க ஆரம்பி, ஆவியில துரத்த ஆரம்பி, எல்லைகளை சுதந்திரிக்க ஆரம்பி. குடியிருப்பின் எல்லைகளை குறித்து ஒரு தெளிவான படம் இருக்கட்டும். குடியிருப்பு ஊர்களை குறித்து, குடியிருக்கிற வாசஸ்தலத்தை குறித்து, குடியிருக்கிற எல்லைகளை குறித்து ஒரு தெளிவான வரைபடம் உங்களுக்குள்ள இருக்கட்டும். ஆகவே அந்த எப்படிப்பட்ட ஜனங்கள் விரோதம் எழும்புகிறார்கள், அந்த கானானியர், ஏத்தியர், எபூசியர் ஆகிய சுற்றி இருக்கிற ஜனங்களை துரத்தி விட்டு அவர்கள் எல்லைகளை சுதந்திரித்துக் கொள். இல்லை என்றால் அவர்கள் உனக்கு கண்ணியா இருப்பார்கள். அவர்கள் உனக்கு விழாவுக்கு முள்ளுகளை போல இருப்பார்கள். அவர்கள் குத்தி கொண்டே இருப்பார்கள். அந்த ஊழியக்காரை குறித்து நான் கேள்விப்பட்டேன். அடிக்கடி பலவீனப்படுவாரா, அவருக்கு செய்வாங்களா, அவர் பலவீனப்படுவாரா? நான் கேட்கிறேன், உங்க வல்லமை எங்க? ஆமே, தேவன் உன்னை கொடுத்த வல்லமை எங்க? யாக்கோபுக்கு விரோதம், பழைய ஏற்பாட்டிலே சொல்றார், யாக்கோபு விரோதமான மந்திரவாதம், இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுது.
உபவாசத்தை எடுங்க, அந்நிய பாஷையை எடுங்க, அபிஷேகத்தை எடுங்க, பட்டயமாகிய ஆவிக்குரிய பட்டயத்தை எடுங்க. எல்லாத்துக்கும் மேல கர்த்தரை தரிசிக்க ஆரம்பிங்க. எங்க வரப்போகுது ஆயுதம்? எங்க வேடிக்கை பார்க்க போகுது? நம்முடைய தேவன் நமக்காக செயல்படுகிற தேவன், நம்முடைய தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுகிற தேவன். நம்முடைய ஜனத்தை கைவிட மாட்டார். அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற தேவன், உங்களை யுத்தம் பண்ண வைப்பார் என் தேவன். ஹல்லேலூயா. அநேக கர்த்தர் எனக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொல்லி நிறைய பேர் தூங்கிடுறாங்க. நீ தூங்காத. ஹல்லேலூயா. நீ எழும்பி நில்லு. கர்த்தர் உனக்காக யுத்தம் பண்ணுவார், உன்னை கொண்டு யுத்தம் பண்ண வைப்பார். ஆமென். ரெண்டுமே நடக்கும். கர்த்தர் உங்களை யுத்தம் பண்ண வைப்பார். எனக்கு யுத்தம் பண்ண தெரியாதுன்னு சொல்லாங்க, சொல்லிக் கொடுப்பார் தேவன். கேளுங்க ஆண்டவர், எப்படி அந்த சத்துருவை துரத்துறது, எப்படி அந்த பிரச்சனையை கையாளுவது கேட்டிருக்கீங்களா? பிரச்சனையை மாத்துவார் நம்புவீங்க, எப்படி செயல்படுத்தணும்னு கேட்டிருக்கீங்களா? எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஆண்டவர்கிட்ட ஆலோசனை கேளுங்க. அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், உங்களை யுத்தத்துல படிப்பிப்பார், சத்துருக்களை துரத்த வைப்பார். என் நாமத்தினாலே அவர்கள் பிசாசுகளை துரத்துவார்கள் போட்டு, நான் துரத்துவேன் போடல, என் நாமத்தினாலே அவர்கள் பிசாசுகளை துரத்துவார்கள். எவர்கள்? விசுவாசிக்கிறவர்கள். ஹல்லேலூயா. தேவனை விசுவாசிக்கிறவர்கள், கிறிஸ்துவை விசுவாசித்து அவரால் மறுபுறப்படைந்தவர்கள் துரத்துவார்கள். ஹல்லேலூயா. சத்துருக்களை துரத்தி சுதந்தரிக்கணும். கர்த்தர் கொடுக்கிற நன்மை டக்குன்னு வராது, அதுக்குள்ள ஏதோ சத்துரு இருப்பான், அதை துரத்திடணும். துரத்துனா உனக்கு ஆசீர்வாதம். ஏன் நிலத்தை சுதந்திரிக்க முடியல? நிலத்துக்குள்ள சத்துரு இருக்கான், சத்துருவை துரத்து நிலம் கைக்கு வந்துடும். வர வேண்டிய பணம் வர மாட்டேது. ஏன்? அதுக்குள்ள ஒரு சர்ப்பம் இருக்கு, சர்ப்பத்தை துரத்து இயேசுவின் நாமத்தை கைக்கு வர வேண்டிய பணம் வந்து தானா வீட்டுல டக்குன்னு அக்கௌண்ட்ல போட்டுருவாங்க. பயப்பட தேவையில்லை. சுதந்திரிக்க வேண்டியவர்கள், ஆள பிறந்தவர்கள், ஆளுகை செய்கிறது தான் சபை. புதிய ஏற்பாட்டு சபை ஆளுகை செய்கிற சபை, சுதந்திரிக்க வேண்டிய சபை, அழுகிற சபை அல்ல. தேவ பிள்ளையே, எழும்பி பிரகாசி. சுற்றி இருக்கிற ஜனங்களை குறித்து எச்சரிக்கையாரு. உன்னுடைய தொழிலை கர்த்தர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். உன்னுடைய பிசினஸை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். உன் வேலைகளை கர்த்தர் உயர்த்த விரும்புகிறார். நீ மேன்மேல பெருக வேண்டும் தேவ சித்தமா இருக்கிறது. ஆகிலும் பொல்லாத ஜனங்கள் மத்தியில் இருக்கிறபடியால் அப்படிப்பட்ட ஜனங்கள் உனக்கு விரோதமாக எழும்பி வரும் பொழுது நீயும் ஆயத்தமாயிரு. உன்னுடைய வல்லமை தரித்துக்கொள். சீயோனே, உன் வல்லமை தரித்துக்கொள். கர்த்தர் கொடுத்த அபிஷேகத்தை அணிந்து கொள். கர்த்தர் கொடுத்த ஆவியானவருக்குரிய வார்த்தையை பெற்றுக்கொள். யுத்தத்தில் நில்லு, ஆவியில நில்லு, ரெசிஸ்ட் பண்ணு, ஓடி போயிடுவான் இயேசுவின் நாமம். பிசாசுக்கு எதிர்த்து நீங்கள் ஓடி போயிடுவான். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. நீங்கள் அந்நிய புத்திரரோடு சம்பந்தம் கலந்து அவர்களுக்கு அவர்களோடு ஒண்ணுக்கொன்னா ஒப்பிட்டு கானானியரோடு ஏத்தியர் எபூசியரோடு உடன்படிக்கை பண்ணி அவர்கள் குமாரத்திலும் குமாரத்திகளையும் நீ கல்யாணம் பண்ணி அவர்களோடு சம்பந்தம் எடுத்து அவர்களோடு ஒட்டி கொள்வாய் இருப்பாய் என்றால் கர்த்தர் உன்னை கொண்டு செய்ய வேண்டிய சித்தத்தை அது டிலே ஆகும். அது மாத்திரமல்ல, அந்த ஜனங்கள் உனக்கு கண்ணியா இருப்பார்கள். அவர்கள் உன் கண்ணை கட்டுவார்கள். நீ நல்லவனா இருப்ப, அவன் கெட்டவன். நீ ரட்சிக்கப்பட ஜனம், அவன் ரட்சிக்கப்படாத ஜனம். அவனோட நீ ஐக்கியத்தில் இருக்கும் பொழுது அவன் உன்னுடைய எல்லா வித, அவன் திருடன். அந்த திருட்டின் ஆவி உனக்குள்ள விரோதமா வந்து உன்னை கண்ணை கட்டி உன்னை மந்திர தந்திரத்தை அடிச்சு உன்கிட்ட இருக்கிறதெல்லாம் உறிஞ்சி உன்னை நஷ்டத்தை கொண்டு போய் விடும். அதனாலதான் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். தேவன் உன்னோடு இருப்பார். அப்படிப்பட்ட ஜனங்களை குறித்து எச்சரிக்கையா இருப்போம். அவர்களை துரத்தி விடு. நீ யாக்கோபு தனித்து வாசம் பண்ணுவான்னு சொல்லியிருக்கப்படி கர்த்தர் உன்னை கொடுத்து ஆசீர்வாதம். உன் துறவில ஊறுகிற ஊற்றை பானம் பண்ணு. உனக்கு கர்த்தர் கொடுக்கிற ஆதாரத்தை பயன்படுத்த ஆரம்பி. உனக்குள்ள இருக்கிற உன் கையில இருக்கிற எண்ணெயை பயன்படுத்து மகனே. ஹல்லேலூயா. அந்த எண்ணெயை வார்த்து வைக்கிறதுக்கு பல பாத்திரங்களை ஆயத்தப்படுத்து. உனக்கு என்ன திறமை இருக்கோ அதை கர்த்தர் செய்வா. உனக்கு கர்த்தர் ஞானத்தை கொடுப்பார், உன்னை பலப்படுத்துவார். அந்நியரோட சேர்க்கையாகி அந்நியரோட ஒட்டி கொண்டு அவர்களுக்கு கீழே வாழணும்னு நினைக்காத. கர்த்தர் நீ பரிசுத்த ஜனம், நீ கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம். ஆகவே இந்த நாளிலே கர்த்தர் நம்மோடு பேசுகிற காரியம், எந்த ஒரு மந்திரவாதமும் பலிக்காது, நீ எரித்து போட்டுருவா. யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. ஆவியானவர் நமக்குள்ளே ஜெயம் எடுப்போம், ஜெயமுள்ள கிறிஸ்தவர்களாய் வாழுவோம். நல்ல ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். இந்த நாளிலே இந்த சத்தியத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. அவர்கள் யாரா இருந்தாலும் சரி, காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் அவர்களுக்கு உண்டுன்றதை அறிந்து அவங்க கண்ணை திறந்து விடுங்க தகப்பனே. அவர்களுக்குள்ள இருக்கிற ஆவியான எழும்பட்டும், அபிஷேகம் எழும்பட்டும், அந்நிய பாஷை எழும்பட்டும், வரங்கள் எழும்பட்டும், அவர்களுக்குள்ள இருக்கிற சக்திகள் புறப்படட்டும். தேவனுடைய ஆவியான வல்லமை அவர்களை நிரப்பும்படியா நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அவர்கள் விரோதமா எழும்பியிருக்கிற எந்த செய்வின வல்லமைகள், பில்லி சூனிய ஏவல் வல்லமைகள் எல்லாம் இயேசுவின் ரத்தத்தினால் சுட்டரிக்கப்படுவதாக, எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் சுட்டரிக்கப்படுவதாக. அக்னி முதலாக பாதுகாத்துக் கொள்வீராக. இவர்கள் அவர்களை துரத்துவார்களாக, இவர்கள் பிசாசுகளை துரத்துவார்களாக, என் தேவ ஜனம் பிசாசுகளை துரத்துவார்களாக, நவமான பாஷைகளை பேசுவார்களாக, வியாதியஸ்தர் கைகளை வைப்பார்களாக, சொஸ்தமாவார்களாக. இவர்கள் மந்திர மாய புஸ்தகங்களை எரிப்பார்களாக இயேசுவின்.
ஆவியானவரே உமக்கு நன்றி. அக்கினி மதிலானவரே உமக்கு நன்றி. உம்முடைய பிள்ளைகளை எழுப்பும், ஊழியக்காரர்களை ஆசீர்வதியும், பாதுகாத்துக் கொள்ளும், அவர்களை எழுப்பும், அவர் சபை விசுவாசிகளை எழுப்பும், தேவ ஜனத்தை எழுப்பும். எல்லாரும் அக்கினி மதிலாக எழுப்பி நிற்கட்டும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.